தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் எது வீரம்னு நினைக்கிறாங்கன்னா, அழிக்கிறது தான் வீரம், வீழ்த்துறது தான் வீரம், பிறரை அவமானப்படுத்தி அழிப்பது தான் வீரம் அப்படிங்கிற உணர்ச்சியில் எல்லாருமே இருக்காங்க. பெரும்பாலானவர்கள் இருக்கிறாங்க. பிறரை அந்த உடல் வலிமை தான் வீரம், பிறரை அடக்குவதும் அடிமைப்படுத்துவது தான் வீரம். எந்த அளவுக்கு இப்போ ஒரு தொழில்னா நீ எந்த அளவுக்கு மேலதிகாரியாக இருக்கையோ அந்த அளவுக்கு உனக்கு கீழே நிறைய பேர் இருப்பாங்க. நீ வந்து திறமை குறைவாக இருந்தால் உனக்கு கீழே ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க, அதில் யாருமே இருக்க மாட்டாங்க. நான் நீ வந்து வேலை வாங்குறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் உன்னை வேலை வாங்குறதுக்கு உனக்கு மேலே நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ ஒரு மேனேஜர்னால் அவரு கீழே ஒரு பேங்க் மேனேஜர்னு வச்சுக்கோங்க, அந்த பேங்கில் உள்ள அத்தனை ஊழியர்களும் அவர் அவர் சொல்கிறத கேட்கணும். அப்போது ஒரு வீரம்ங்கிறது இந்த இயந்திர அறிவியல் உலகில் எதை வைத்து அளவிடுகிறார்கள் என்றால், நீ எத்தனை வைத்து அடிமைப்படுத்துகிறாய், எத்தனை அடிமை எத்தனை பேர்த்தை உனக்கு கீழே வச்சு வேலை வாங்குற, இது வந்து தொழில் வீரமாக கருதப்படுகிறது, தொழிலில் உள்ள வீரமாக கருதப்படுகிறது. அப்போ அடிமைப்படுத்துவது, அடிமைப்படுத்தும் போது நீங்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சுயமரியாதையை அழிப்பது. ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து வயசில் சின்னவங்களாக இருப்பீங்க, அதில் வயசில் சின்னவங்களாக இருக்கீங்க இல்லை, அது வேறு விஷயம். வயசு வந்து ஒரே வயசாக கூட இருக்கட்டும், நீங்கள் பெரிய வயசாக உரிமை இல்லாதவர்களே நீ வேலை வாங்குற அப்படின்னா அதற்கு ஊதியம், அதற்கு நீ அடிமை அடிமைப்பட்டால் உனக்கு ஊதியமாக பணம் தருவோம். உரிமை இல்லாதவங்க நம்மளை அடிமைப்படுத்தும் போது அதுக்கு நாம் ஏன் ஒத்துக்கிறோம் அப்படின்னா, அவங்க பணம் தராங்க, அதனால நம்ம என்ன பண்ணுறோம், அதற்கு உடன்படுகிறோம். உரிமை நம்ம உரிமை உள்ளவங்க தான், நம்மக்கிட்ட உரிமை உள்ளவங்க தான் நம்ம அவங்ககிட்ட அவங்க வந்து நம்ம ஒரு வேலை சொன்னால் நம்ம செய்யலாம். அதுவும் உதவியாக தான் செய்யலாம். உதவின்னா கொஞ்ச நேரத்தில் செய்து முடிப்பது தான் உதவி. நிறைய நேரம் செஞ்சால் அது வேலை. அப்படி இருக்கும்போது ஒரு அப்போது உதவி தான் நம்ம செய்யணுமே தவிர வேலை என்பது எப்போவாவது ரொம்ப அரிதாக தேவைப்படும் போது தான், கட்டாயத்தின் பேரில் தான், ஏதாவது நிர்பந்தத்தின் பேரில் தான் நம்ம வந்து வேலையை செய்யணும். இப்போ அதுவும் நம்ம பிடித்தவர்களுக்கு தான் நம்ம வேலையை செஞ்சு கொடுக்கணும். பிடிக்காதவர்களுக்கு நம்ம வந்து வேலை செய்வதற்கு ஆர்வமாக இருக்கும். எல்லாருக்குமே பிடிச்சவங்க இருப்பாங்க. அதனால் அவங்கவுங்களுக்கு தேவையான வேலையை அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் ஒரு புதிய நடைமுறையை எப்படி ஏற்படுத்தியிருக்கோம்னா, நீ பிடிக்காதவங்க பிடிச்சவங்க யார் வேணாலும் நீ வேலை வாங்கிக்கலாம். ஏன் அதனால் வந்து அவர்களுக்கு ஊதியமாக நீ கொடுத்து ஏதாவது பணத்தை கொடுத்துக்கலாம். பணத்தை கொடுத்து அவர்களுக்கு அவர்களிடமிருந்து நீ வேலையை வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறேன். அது வந்து ஒரு இந்த மாதிரி அடிமைத்தனம் என்பது நம்ம ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடிமைத்தனம். நம்ம அது ஒரு சுயமரியாதையை சுயமரியாதையை அழிப்பது தான். நம்ம வந்து இன்னொருத்தர்கிட்ட போய் வேலை பார்க்குறோம், நமக்கு மேலே மேலதிகாரிகள் இருக்காங்க, அவங்க நம்மளை வேலை வாங்குறாங்க அப்படின்னா நாம் நம்ம சுயமரியாதையை இணைஞ்சு இழந்து தான் அவங்ககிட்ட நம்ம பணிஞ்சு போய் நிற்கிறோம். நம்ம மேலதிகாரி நம்மளை வேலை வேலை வாங்குவாங்க, அவங்களுக்கு உள்ள மே அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க நம்ம நம்மளை வேலை வாங்குகிற அந்த மேலதிகாரியை வேலை வாங்குவாங்க. அதனால் வந்து இப்படி சொல்லி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அந்த அந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்கிறோம். நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக்கொள்கிறோம்.
ஆனால் யா யாருக்கும் வந்து இது வந்து பிடிக்கல தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில். ஆனால் பிடிச்சி அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டால் தான் இந்த மாதிரி க உனக்கு வசதிகள் கிடைக்கும். இயந்திர அறிவியல் உலகத்தை உருவாக்கி நாம் ஒரு வசதியை ஏற்படுத்தி வைத்துக்கிறோம். இப்படி ஒரு வசதி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இது நம்ம அந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அது வந்து நடக்கும். அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்வது தான் நமக்கு வந்து ஏற்றுக்கொண்டால் தான் இப்படிப்பட்ட காங்கிரீட் வீடு, மின்சாரம், போக்குவரத்து வாகனங்கள், இப்படிப்பட்ட வசதி, மின்விசிறி, ஏசி, டிவி, இந்த மாதிரியான இது எல்லாமே அடிமைத்தனத்தால் உருவாக்கப்பட்டது தான். ஒருத்தர் இன்னொருத்தர் வேலை வாங்கி தான் இந்த மாதிரி உற்பத்தி பண்ணி நமக்கு அதை போய் பணம் கொடுத்து வாங்குகிறோம். அதனால் வந்து இந்த உலகத்தில் எதை எதை அழிப்பது வந்து வீரமாக கருதுகிறார்கள் என்றால் ஒருத்தரோட சுயமரியாதையை அழிப்பது, ஒருத்தருடைய சுதந்திரத்தை அழிப்பது. நம்ம வந்து இன்னொருத்தர் வேலை வாங்குறாரு அப்படின்னா நம்முடைய சுதந்திரத்தை அவருக்கு கொடுக்குறோம். நீங்கள் நீங்கள் ஒரு உரிமையை கொடுக்குறோம். நீங்கள் என்ன வேலை வாங்கிக்கலாம், நீங்கள் சொன்னால் நான் செய்வேன், அதுக்கு நீங்கள் எவ்வளோ பணம் கொடுக்குறீங்களோ, நீங்கள் பத்தாயிரரூபா தான் தருவீங்கன்னா எனக்கு தேவை, என்னுடைய திறமைக்கு நீங்கள் சொல்கிற வே நான் வந்து ஓ இருபதாயிரரூபா எனக்கு தேவை, ஏன்னா என்னுடைய திறமைக்கு இருபதாயிரரூபா தேவைப்படுது, அந்த அளவுக்கு நான் வேலை செய்வேன். அப்போ நீங்கள் பத்தாயிரரூபா தான் தர்றீங்க, என் திறமைக்கு நான் இன்னொருத்தர் செய்கிற அந்த வே நான் இன்னொருத்தர் சொல்கிற அந்த வேலையை செய்கிற அந்த திறமைக்கு நான் ரொம்ப நல்ல திறமையாக வேலை செய்வேன், திறமையான ஒரு அடிமையாக நான் இருப்பேன், அதனால் எனக்கு என்னுடைய திறமைக்கு இருபதாயிரரூபா தேவை, நீங்கள் பத்தாயிரம் தான் தர்றீங்க, நான் வேறு யார்கிட்டயா போய்க்கிறேன், வேறு யாராவது என்னை இருபதாயிரரூபா கொடுத்து வேலை வாங்கினாங்கன்னா நான் அவங்ககிட்ட போய் வேலை செஞ்சுக்கிறேன், அதுதான் எனது திறமைக்கு. அப்போ அடிமைத்தனம் தான் திறமையாக கருதப்படுகிறது. எது இந்த உலகத்தில் திறமையாக கருதப்படுகிறது என்றால் அடிமைத்தனம், நம்மிடம் உள்ள அடிமைத்தனம். ஒருத்தர் சொன்னால் அந்த வேலையை நம்ம செய்கிறோம்ல, கீழ்ப்படிதல், அந்த அடிமைகளுக்கான கீழ்ப்படிதல், அது கீழ்ப்படிஞ்சு அந்த வேலையை செய்கிறோம்ல. அப்போ அது திறமைன்னு நம்ம எதை செய்ய அந்த எந்த இதை சொல்லணும்னா அந்த அடிமைத்தனம் தான் திறமை. உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு திறமை இருக்கோ அந்த அளவுக்கு அந்த கீழ்ப்படிதலையும் வளர்த்துக்கிட்டே போகணும். அப்போ உங்கள்கிட்ட திறமை இருக்குது, ஆனால் யாருக்கிட்டையும் கீழ்ப்படியலை அப்படின்னா அந்த திறமையை வச்சு திறமையை வந்து மக்களுக்கு பயனு பிறருக்கு பயனுள்ளதாக மாற்றவே முடியாது. அதில் வந்து அழிக்கிறது தான் வீரம் அப்படின்னு நினை நினைக்கிற உலகம்தான் தற்போதுள்ள இயந்திர அறிவு. எதை அழிப்பது அப்படின்னா பிறருடைய சுயமரியாதையை அழிப்பது, மகிழ்ச்சியை அழிப்பது, சுதந்திரத்தை அழிப்பது, இப்படி பிறரை பிறரை அழிப்பது, இயற்கையை அழிப்பது அப்படின்னு சொல்லிட்டு அழிக்கிறது தான் வீரம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். ஒரு நா ஒரு நாட்டை பார்த்து வல்லரசுன்னு ஏன் சொல்கிறாங்க? ஒரு நாட்டை பார்த்து வல்லரசுன்னு ஏன் சொல்கிறாங்க? அவங்ககிட்ட அழிக்கின்ற அந்த அந்த ஆயுதங்கள் நிறைய இருக்குது, அழிக்கின்ற வலிமை இருக்குது, அழிக்கின்ற திறமை இருக்கிறது, அழிக்கின்ற போர்க்குணமுடைய வீரர்கள் அந்த நாட்டில் இருக்காங்க. அதனால தான் அவங்கள வல்லரசுன்னு சொல்கிறாங்க. வல்லரசுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மற்ற நாடுகளை ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அதனால் இந்த உலகத்தில் அழிக்கிறது தான் வீரம் எல்லா வகையிலுமே. நீங்கள் தொழில்லையும் சரி, இங்கே தொழில்லையும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் திறமையான ஒரு இன்ஜினியர் அல்ல ஒரு திறமையான விஞ்ஞானி, அவர் என்ன பண்ணுறாரு? எல்லாம் ம மனிதங்க என்ன மனுஷங்க என்ன பண்ணுறாங்க? இயற்கையை சுரண்டி இயற்கையை அழித்து தான் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துகிறாங்க.
ஆக வந்து அதைத்தான் திறமையை தான் நம்ம வீரம் அப்படி சொல்கிறோம். வீரமுடையவர்களை நாம் திறமையானவர்களாக பார்க்கிறோம், திறமையானவர்களை வீரமுடையவர்களாக பார்க்கிறோம். அப்படின்னா வீரம்னா என்னென்ன அப்படின்னா அழிக்கணும், அழிக்கின்ற அந்த போர்க்குணம் இருக்கணும், அவங்க தான் வீரமுடையவர்கள் அப்படின்னு இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் நம்புகிறோம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொருவருக்கும் அந்த கோபம் இருக்க வேண்டும். ஒரு நீங்கள் வந்து உங்கள் லட்சியத்தில் ஜெயிக்கணும், நீங்கள் ஒரு இன்ஜினியராக இருக்கீங்க, ஒரு டாக்டராக இருக்கீங்க, ஒரு வந்து ஒரு ஓவியராக இருக்கீங்க, ஒரு கவிஞராக இருக்கீங்க, யாராக வேணால் இருந்து இருக்கீங்க, ஒரு கலெக்டராக இருக்கீங்க, ஒரு ஆட்சியாளராக இருக்கீங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஒரு கோபம் இருக்கணும். அழிக்கின்ற அந்த கோபம், உங்கள் உங்கள் திறமையை நீங்கள் வெளிப்படுத்தணும்னா உங்களுக்கு அந்த கோபம் இருக்க வேண்டும், அழிக்கின்ற அந்த கோபம் இருக்க வேண்டும், வன்முறை உணர்ச்சி இருக்க வேண்டும். அதான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வன்முறை உணர்ச்சி இருக்கணும். அதான் அழிக்கின்ற உணர்வு. அது உங்களே நீங்கள் அழிச்சுப்பீங்க. அந்த அளவுக்கு உங்கள் உங்கள் உயிரை பணயமாக வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த அழிக்கின்ற அந்த உணர்வு என்பது உயிரை பணமாக பணயமாக வைக்கிற உங்கள் உடம்பே நீங்கள் அழிவுக்கு தயார், அழிவை எதிர்கொள்வதற்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க. நான் அந்த அதுதான் வந்து வீரமாக பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது அந்த கோபம்தான் வந்து நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு தேவையான ஒரு மூலதனம், பெட்ரோல் அப்படிங்கிற மாதிரி. அந்த கோபம், ஒரு வன்முறை கோபம், அந்த கோபத்தை நீங்கள் இழந்துட்டீங்க அப்படின்னா உங்களால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வது ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த கோபம் என்பது இருக்க வேண்டும். அழிவை எதிர்கொள்கிற அந்த தைரியம் இருக்க வேண்டும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு அழிவை எதிர்கொள்கிற அந்த தைரியம், அழிவு வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த அந்த தைரியம் தான் இந்த இயந்திர அறிவியல் ஒரு வீரமாக கருதப்படுகிறது. அது வந்து அந்த அந்த தைரியம் தான் நமக்கு ஒரு கோபம். ஒரு ஒருத்தர் ஏதாவது நம்ம வேலையில் குறை சொல்லிட்டாங்க, ஏதோ ஒன்று நமக்கு கோபம் வருதுல்ல, அந்த கோபம் தான் நம்ம சொத்து. அந்த கோபத்தை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வது ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த கோபத்தை நீங்கள் எங்கே காட்டுறீங்க, எந்த இடத்துல காட்டுறீங்க அப்படிங்கிறது, நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதில் அந்த கோபம் வந்து வெளிப்படும். அதனால் எந்த இடத்துல உங்கள் கோபத்தை வெளிப்படுத்துகிறீங்க, எந்த மேடையில் வெளிப்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது தான் வந்து உங்களுடைய வெற்றி வந்து எந்த அளவுக்கு பெரிது, எந்த அளவுக்கு சிறிது என்பதை தீர்மானிக்கிறது. நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் உங்களுக்குள்ள கோபத்தை வெளிப்படுத்துவதற்கு உங்களுக்கு வந்து ஒரு உலகளாவிய மேடை தேவைப்படுகிறது. இல்லை, என்னுடைய கோபம் உலகளாவிய அளவுக்கு அது ரீச் ஆகாது. என்னுடைய கோபமும் என்னுடைய கோபத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு அழிக்கின்ற அந்த வீரமும் அதனை சார்ந்த எனது திறமையும் ஒரு உலகளாவிய உலக அளவில் ரீச் ஆகிறதுக்கு அது அந்த அளவுக்கு பெரிய மேடை தேவையில்லை. ஒரு சாதாரண சின்ன மேடையே போதும். ஒரு சின்ன அலுவலகம், அதுக்குள்ளே நாலு அதுக்குள்ளே வேலை செய்கிற அத்தனை ஒரு பத்து பேரோ இருபது பேரோ அவங்களுக்கு எனது திறமை தெரிந்தால் போதும். அந்த அளவுக்கு தான் எனது திறமையும் எனது கோபமும் இருக்கிறது. எனது மேடை, எனது கோபத்தை வெளிப்படுத்துவதற்கான மேடை என்பது மிகச் சிறியது, மிக பெரியதல்ல. அப்படி அப்போ மிக பெரியதாக இருக்கிறது எனது கோபத்தை வெளிப்படுத்துவதற்கான மேடை என்பது அது மிக பெரியதாக இருக்கிறது அப்படின்னா அந்த மேடையில் போய் நம்ம வெளிப்படுத்தணும். நமது கோபம் பெரியதாக இருக்கிறது, உலகள உலக இந்த அந்த கோபத்திற்குள்ள கோபம் என்பது உலகளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றால் அதற்கான மேடையை நோக்கி தான் நம்ம போகணும். அப்போ நம்ம கோபம் வந்து உலகளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், உலகளவில் ஒரு தாக்கத்தை தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு வீரமும் கோபமும் திறமையும் இருக்கிறது என்றால் அதை அதற்கான மேடையில் தான் போய் காட்டணும். அப்போ தான் நம்ம வந்து நமக்கு பொருத்தமான ஒரு புகழையும் ஒரு மரியாதையும் நாம் சம்பாதிக்க முடியும்.
இப்போ பிறரை அடிமைப்படுத்துகிறோம், பிறரை வேலை வாங்குகிறோம் நம்ம தொழில் செய்கிற இடத்துல, அலுவலகத்தில் அப்படின்னாலே அது பிறரை அழிப்பது தான், அவருடைய சுயமரியாதையை அழிப்பது. வாழ்க்கைன்னா என்ன? சுயமரியாதையோடு வாழ்கிறது தான் வாழ்க்கை. அப்போ அந்த சுயமரியாதை இழந்துட்டு போய் வாழ்கிறதுக்கு பேர் வாழ்க்கையா? அது அது வந்து செத்துப்போன ஒரு வாழ்க்கை தான். அது ஒரு பணத்துக்கு சமமானது தான். வாழ்க்கை உயிரோடு வாழணும் அப்படிங்கிறத விட சுயமரியாதையோடு வாழணும், மரியாதையோடு வாழணும் அப்படிங்கிறது தான் எல்லாருமே விரும்புவாங்க. அதனால் வந்து இப்போ ஒருத்தர் நம்ம வேலை வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம உயர் அதிகாரி அப்படி ஒரு அமைப்பை நம்ம ஏற்படுத்தி வச்சுருக்கோம். இங்கே மேலதிகாரி, இப்போ நான் தான் உன்னோட உன்னை வேலை வாங்குவேன், நீ எனக்கு நான் சொல்கிறதெல்லாம் நான் சொல்கிறத நீ செய்யணும், உன்னுடைய வேலை எதுவோ அது அந்த வேலையில் நான் எதை எதை சொன்னாலும் நீ செய்யணும். அதுக்காக என்ன சொன்னாலும் செய்ய மாட்டாங்க. உன்னுடைய வேலை எதுவோ அந்த வேலையில் நான் அந்த வேலையில் வந்து நான் எதை சொன்னாலும் நீ செய்யணும் அப்படிங்கிறது தான். நான் உன்னை வேலை வாங்குவேன், உன்னை வந்து கோவப்படுவேன், திட்டுவேன் அப்படின்னு. அப்போ உன்னுடைய வயசெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. என்ன ஒன்று நீ வந்து என் வயசாக இருக்கலாம், என்னோட சின்ன வயசாக இருக்கலாம், உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இருக்கலாம். நீ ஒன்றும் மாமனோ மாமானோ மாமனோ மச்சானோ கிடையாது, அண்ணனோ தம்பியோ கிடையாது, அப்பாவோ தாத்தாவோ கிடையாது. நீ யாராக வேணாலும் இருந்துட்டு போ, உன்னை உன்னை பற்றி எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இப்போ நான் உனக்கு மேலதிகாரி, நான் சொன்னால் நீ செய்யணும். அதுதான் வந்து அங்கே. இல்லைன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன், அச்சுறுத்துவது, மிரட்டுவது. அப்போ அப்போ இதுக்கு அடிபணிந்து தான் நம்ம பயந்து தான் என்ன பண்ணுறோம், அவங்க சொல்கிற வேலையெல்லாம் நம்ம செய்கிறோம். அப்போ நாமளும் நாலு பேர்த்த வேலை வாங்குவோம், நமக்கு கீழே உள்ளவர்களாம் நாலு நாலு பேர்த்த நாமளும் வேலை வாங்குவோம். அப்போ இந்த வேலை வாங்குகிற நடைமுறை இருக்குல்ல, அது வந்து ஒருத்தரோட சுயமரியாதையை அழிக்கின்ற ஒரு செயல், ஒருத்தருடைய வாழ்க்கையை, அதாவது ஒருத்தரோட மரியாதையை அழிக்கின்ற ஒரு செயல். அதனால் இது வந்து இயற்கையான நடைமுறை கிடையாது, செயற்கையான நடைமுறை. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு கொண்டு போகவே முடியாது. எப்படி வந்து போரிடுகிற அந்த க வாழ்க்கை முறை இருக்குல்ல, போரிட்டாங்கள ஒரு கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க போர் தான் நடந்துகிட்டு இருந்தது. கடந்த காலம் ஒரு ஐம்பது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக போர் வந்து உலகம் முழுக்க நடந்துக்கிட்டே இருந்தது. இப்போ தான் அந்த போர் இல்லாத ஒரு உலகம் இப்போ தான் கொஞ்சம் நிறையா வந்திருக்கு. அப்போ அந்த அளவுக்கு அப்போ இன்றைக்கி ஏன் அமைதியாக இருக்குது? அன்றைக்கி இவ்வளோ நாள் போரிட்டாங்களே, ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக போரிட்டிருப்பாங்க அப்படின்னா இன்றைக்கி ஏன் அமைதியாக இருக்குது அப்படின்னா அது செயற்கையானது, அது இயற்கையானது கிடையாது. செயற்கையானது எல்லாமே தற்காலிகமானது, மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அதெல்லாம் அந்த அழிவை வந்து மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அழிவு வந்து அழிவு, உயிர் பலி, ரத்தம், இதெல்லாம் வந்து வலி, இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் அது வந்து கைவிடப்பட்டு விட்டது. எதை மக்கள் ஏற்றுப்பாங்க, எது வந்து பாதுகாப்பாக இருக்குது, எது மகிழ்ச்சியை தருகிறது, எது இன்பத்தை தருகிறதோ, எது ஆரோக்கியத்தையும் ஆரோக்கியத்தை தருகிறதோ, எது சுயமரியாதையோடு வாழ வைக்கிறதோ, அதுதான் வந்து பா அதுதான் வந்து இந்த உலகத்தில் நிலச்சி நிற்கும். இப்போ போரிடுறது அதெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டுவாங்க, குத்துவாங்க, யாருன்னே தெரியாது. அந்நிய நாட்டினர் வந்து இங்கே ஒரு நாட்டில் உள்ளவங்கள வெட்டுவாங்க, கற்பழிப்பாங்க, பெண்களை கற்பழிப்பாங்க.
கற்பழிப்பாங்க, அடிப்பாங்க. அப்போது எவ்வளோ அவமரியாதையாக இருக்கும், யாருன்னே தெரியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஊரில் ஒரு மரியாதையோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்நிய நாட்டினர் படையெடுத்துட்டு வந்து அந்த ஊரில் உள்ளவங்களை எல்லாத்தையும் அடிக்கிறது, கற்பழிக்கிறது, அவமானப்படுத்துறது, அடிமைப்படுத்துறது, தண்டனை கொடுக்கறது, இப்படி பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடக்கும். அப்போது அப்போ அதை வந்து ஒரு பெரிய திடீர் அதிர்ச்சியாக தான் நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அதை மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க? அந்த மாதிரியான நடைமுறையை எப்படி ஏற்றுப்பாங்க? அதனால தான் அது வந்து இன்றைக்கி ஏன் இல்லை அப்படின்னா, இன்றைக்கி ஏன் வந்து இப்போ அமைதியை விரும்புகிறார்கள்னா, அது போன்று அது வந்து அவமானத்தை தருவது, அழிவை தருவது. அதனால தான் அதை கைவிட்டாங்க. அதே மாதிரி தான் நாம் இன்றைக்கி வந்து ஒரு அலுவலகத்தில், தொழிற்சாலையில் நாம் நமக்கு கீழே உள்ளவங்கள வேலை வாங்குகிறோம். அது வந்து அவமானத்தை தருகிறது. கண்டிப்பாக அவமானத்தை தான் தரும், ஒரு கோபத்தை தரும். கோபத்தை வெளிப்படுத்தாமல் மனசுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வேலை செய்வோம். பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிரிச்சுக்கிட்டே நம்ம அதை வேலை செய்கிறோம். ஒரு அவமானத்தை அடக்கி கொண்டு, அவமா அவமானத்தை அடக்கி கொண்டு நமது சுயமரியாதையை அடகு வைத்து கொண்டு அதற்கு ஈடாகத்தான் அவங்க சம்பளம்னு ஒன்று கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிற வேலையை செய்கிறதுக்கு தான் நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த அடிமைத்தனத்துக்கு தான், அடிமைத்தனத்துக்கு கூலி தான் பணம். சம்பளம் என்பது என்னவென்றால், ஊதியம் என்பது என்ன என்னவென்றால், நாம் எந்த அளவுக்கு அடிமையாக இருக்கிறோம், எந்த அளவுக்கு திறமையான அடிமையாக இருக்கிறோம் என்பதற்கு அவர்கள் கொடுக்கிற ஊதியம் தான் பணம், சம்பளம் எல்லாமே.